கூட்டுறவு வங்கிகள், சங்கங்களில் உதவியாளர் பணியிடம் நிரப்ப உத்தரவு,ஆகஸ்ட் 6ம் தேதி அறிவிப்பு வெளியாகிறது. கூட்டுறவு வங்கிகள், சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப கூட்டுறவு சங்க பதிவாளர் உத்தரவிட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பு வரும் 6ம் தேதி வெளியாகிறது. இது தொடர்பாக மண்டல இணைப்பதிவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கே. நந்தகுமார் அனுப்பியுள்ள சுற்றறிக்கை, கூட்டுறவு வங்கிகள், அனைத்து வகையான மத்திய தொடக்க கூட்டுறவு சங்கங்களில் நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட வேண்டிய உதவியாளர் காலி பணியிடங்களை மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் மூலம் தேர்வு செய்ய வேண்டும். ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிய பிறகே காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அந்த வகையில் கீழ்க்கண்ட கால வரையறையை பின்பற்றி பணி நியமன பணிகளை மேற்கொள்ள வேண்டும். மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையம் வாயிலாக நாளிதழ்களில் ஆகஸ்ட் 6ம் தேதி பணி நியமனம் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டு ஆகஸ்ட் 29ம் தேதிக்குள் விண்ணப்பங்களை பெற வேண்டும். அவற்றை பரிசீலித்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு செப்டம்பர் 5ம் தேதி ஹால் டிக்கெட் வழங்க வேண்டும். செப்டம்பர் 12ம் தேதி எழுத்துத் தேர்வு, அக்டோபர் 27இல் முடிவுகள் வெளியீடு, நவம்பர் 12 முதல் 14 வரை நேர்காணல் நடத்தி இறுதி முடிவுகளை நவம்பர் 15ம் தேதி வெளியிட வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.